அஸ்ஸலாமு அலைக்கும். Daily ஒரு snacks எபிசோட் 30இல் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது கிறிஸ்பியான பன்னீர் பாப்கார்ன் தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுலில் 1.5 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1 டேபிள் ஸ்பூன் மைதா, 1 டீஸ்பூன் அளவு சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் அளவு ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள், கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது, தேவையான உப்பு போட்டு இதை கொஞ்சமாக தண்ணீர் விட்டு பேட்டர் ரெடி பண்ணிக்கலாம். பேட்டர் வந்து ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. அந்த கன்சிஸ்டன்சி காட்டுறேன், அதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. பேட்டர் வந்து இந்த பதத்தில் இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நான் பன்னீர் எடுத்து க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இதே மாதிரி கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க. ஒரு டூத் பிக் வச்சுட்டு சும்மா ஒரு 2-3 ஹோல் விட்டுக்கோங்க. இது எதுக்கு விட்டுறோன்னு சொன்னால், அந்த பேட்டரில் போடும்போது நல்லா கொஞ்சம் அப்சர்வ் பண்ணிவிட்டு உள்ளக்கே அந்த மசாலா இறங்கி நல்லாயிருக்கும், இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்காக இதே மாதிரி ஒரு 2-3 ஹோல் போட்டு வச்சுருக்கேன். இப்போது இந்த பன்னீரையெல்லாம் எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரில் போட்டுருங்க. பேட்டரில் போட்டுட்டு நல்லா ஒரு தடவை பரட்டி விட்டுருங்க. பன்னீர் உடையாத அளவுக்கு பொறுமையாக அதை வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுடுங்க. கொஞ்சம் நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ அடுப்பில் வந்து நான் ஒரு பேன் வச்சு ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் வந்து ஓரளவு நல்லா சூடாயிடுச்சு. நம்ம பரட்டி வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. அதை ஒன்று ஒன்றா எடுத்து நான் ப்ரெட் க்ரம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதில் போட்டு எல்லா சைடும் நல்லா பரட்டி விட்டு எடுத்துருங்க. இதே மாதிரி பொரிக்கும் போது பன்னீர் வந்து இன்னுமே கிறிஸ்பியாக இருக்கும். பசங்களுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரியே எல்லா பன்னீரையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லா பன்னீரையும் நான் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து ஆயில் வந்து மீடியம் லெவலில் தான் ஹீட்டாக இருக்கணும், ரொம்ப ஓவர் ஹீட்டாக இருக்கக்கூடாது. அடுப்பை வந்து மெதுவாகவே வச்சுட்டு இந்த பன்னீர் எல்லாத்தையும் போட்டுருங்க. போட்டுட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ரெண்டு பக்கமும் கோல்டு கலரில் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டா சூப்பரான கிறிஸ்பியான பன்னீர் பாப்கார்ன் நமக்கு வீட்லேயே ரெடி ஆகிடும். இது வந்து பன்னீர் ரொம்ப நல்லது உடம்புக்கும், அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ஈவினிங் டைமில் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. பாருங்கள், சூப்பராக கோல்டு கலரில் செம்ம கிறிஸ்பியாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு வடிதட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து டொமேட்டோ சாஸோடு சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ உள்ளே வந்து அவ்வளோ சாஃப்டாக, மேலே அவ்வளோ கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.